ஆதி நெருப்பே, ஆராத நெருப்பே, மாய நெருப்பே, மலை நெருப்பே, வாயு நெருப்பே, பாதாள நெருப்பே, காவல் நெருப்பே, காட்டு நெருப்பே. ஆதி நெருப்பே, ஆராத நெருப்பே, மாய நெருப்பே, மலை நெருப்பே, வாயு நெருப்பே, பாதாள நெருப்பே, காவல் நெருப்பே, காட்டு நெருப்பே. தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடி, தோன்றா காலத்தே எண்ணிக்கை பார்த்த குடி, ஆதி தீ தொடர் வெள்ளம் அணையாமல் பார்த்த குடி, தீ நின்று தீ வென்று காடாய் வாழும் குடி. வா இருத்தோல் எடுத்து வா, குருவால் எடுத்து வா, ஒரு சூள் உரைத்து வா வா வா. இருத்தோல் எடுத்து வா, குருவால் எடுத்து வா, ஒரு சூள் உரைத்து வா வா வா. ஆதி நெருப்பே, ஆகாத நெருப்பே, மாய நெருப்பே, மலை நெருப்பே, வாயு நெருப்பே, பாதாள நெருப்பே, காவல் நெருப்பே, காட்டு நெருப்பே. ஆதி நெருப்பே, ஆராத நெருப்பே, மாய நெருப்பே, மலை நெருப்பே, வாயு நெருப்பே, பாதாள நெருப்பே, காவல் நெருப்பே, காட்டு நெருப்பே. இடி முழங்கும் சத்தத்தோடு பவனி வருகிற அந்த கருப்பசாமி ஆட்டம் இது உங்களுக்காக. அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு அருகாமையில அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டு பிராமணத்தில் பெரிட்டால் அரியணை
வாகருப்பா, ஓடோடி வாகருப்பா.
வளத்தாண்ட வைரவி தாண்ட வளத்தாண்ட வைரவி தண்டகருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் ஈநாடு.
கருப்பா வா கருப்பா. ஏய்.
இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கிணாடு.
வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா.
வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வல்லத்து பொங்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வட கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, எங்க மாளிகப்பாற கருப்பையா, என் குளம் காத்து என் உயிர் வாழும் எங்க அழகர் கோவில் 18ஆம் படி கருப்பையா, எங்க ராராபுரத்தில் வாழும் எங்க சின்ன கருப்பையா, பெரிய கருப்பையா.
கருப்பா.
அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர்கள் அருகிலே அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வா கருப்பா, வா கருப்பா.
நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சாமி தல்லடம். ஐயா நீ வைக்கும் கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு கருப்பா சாமி தல்லடம். ஐயா சொக்க வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நீயும் சாமி தல்லடம். எட்டி வைக்கும் கால்களுக்கு சல்லடமா சல்லடமா சல்லடமா. எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு கருப்பா உதிரி பூ சாமி தல்லடம். ஐயா எட்டி வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஐயா கருப்பு நல்ல புளியருவா கரகமாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா. இரும்பு நல்ல இரும்பு நல்ல இரும்பு நல்ல முடியாருவா சாமி முடியாருவா எடுத்தாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா. ஐயா இரும்பு நல்ல முடியருவா எழுந்தாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா. ஐயா தங்க நல்ல முடியருவா எடுத்தாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா. ஐயா வெள்ளி நல்ல முடியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா.
கூப்பிட்டது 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 கேட்கலையோ சாமி கேட்கலையோ
ஐயா கூப்பிட்டது கேட்கலையோ சத்தம் கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ.
சாமி ஐயா கேட்கலையோ சாமி கேட்கலையோ சலங்க சத்தம் கேட்கலையோ சாமி கேட்கலையோ.
ஐயா சாமி ஐயா கேட்கலையோ சலங்க சத்தம் கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காத நார பறக்காத நார பறக்காத 48 மடையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் எங்க சின்ன கருப்பா பெரிய கருப்பா அருள் மிகுந்த நம்ம திருவேட்ட அழகரை கூட்டிக்கிட்டு நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ராராபுர மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவே கருப்பையா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மாமதுர கள்ளழக.
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா.
மலையா மலையழக மாமதுர கள்ளழக.
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிர.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிரானா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து பல்லழக.
கோடு நல்ல கொண்ட ஓடு கோத்த முத்து பல்லழக.
கோடு நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து பல்லழக.
கோடு நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து பல்லழக.
கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராங்க கருப்பசாமி.
கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராங்க கருப்பசாமி.
கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராங்க.
கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
கச்சையெல்லாம் நானு கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
கச்சையெல்லாம் நானு கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
அவளுக்கு இந்த நேரம் வாராங்க கருப்பையா.
காவலுக்கு இந்த நேரம் வாராங்க கருப்பசாமி.
அவளுக்கு இந்த நேரம் வாராங்க.
காவலுக்கு இந்த நேரம் வாராங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும்.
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 நாடு செழிக்க வேணும் மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க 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 வேணும்.
ராதாபுரம் மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ராதாபுரம் மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
வந்திருக்கு மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. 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 அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கருப்பா கருப்பா கருப்பா.
நன்றி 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 நன்றி. இதுவரை இசை நிகழ்ச்சியை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மக்கள் இசை கலைஞர்களுக்கு ஒரு உற்சாகமான கைதட்டல் ஒரு பண்ணலாமா? லைவாக கொடுத்து கொண்டிருப்பது எங்களது இயற்கை உலகம் VN TV என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இயற்கை உலகம் யூடியூப் சேனல் நிறுவனத்திற்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் நாளைய தினம் பார்க்க வேண்டும் என்றால் உடனடியாக இயற்கை உலகம் VN TV அப்படிங்கிற யூடியூப் சேனலை உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸை போடுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க அப்படிங்கறத அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி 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 நன்றி, வணக்கம். இசை நிகழ்ச்சிக்கு நல்லதோர் அனுமதியோடு பாதுகாப்பு நல்கிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நமது மண்ணின் மைந்தர், இயக்குனர், தேசிய விருது பெற்ற நடிகர், நம்மளுடைய மதிப்புக்குரிய தம்பிராமையா அண்ணார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இந்த இசை மேடைக்கு வருகை தந்து எங்களை வாழ்த்துவிட்டு சென்ற ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.